அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். வாங்க கதையை பார்ப்போம். போர் நடக்கிறதுன்றது உறுதியாயிட்டு கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆதரவு திரட்ட நல்ல மனிதர்கள் ஒவ்வொருத்தரையாக போய் பார்த்து அவங்கக்கிட்ட ஆதரவு திரட்டினார். அதில் விதுரரும் ஒருவர். கிருஷ்ணர் விதுரரை சந்திக்க சென்றபோது விதுரர் கிருஷ்ணரிடம் பாதகமலங்களை பணிந்து வரவேற்றார். கிருஷ்ணா, அஸ்தினாபுரத்திற்கு எழுந்தருளிய நீ எனது இல்லத்திற்கு வர வேண்டும் என அழைத்தார் விதுரர். நல்லவர்களின் அழைப்பை ஆண்டவன் காலம் தாழ்த்தி ஏற்பானே ஒழிய வராமல் இருக்க மாட்டார். பகவான் கிருஷ்ணர் அந்த அழைப்பை ஏற்றார். போகலாம் விதுரரே என்றார் கிருஷ்ணர். தங்களிடம் நிறைய பேச வேண்டியிருக்கிறது, போகலாம் என்றார். கிருஷ்ணர் தன்னுடன் 50 லட்சம் ராஜாக்கள் புடைசூழ வந்திருந்தார். அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை பின்தொடர்ந்து விதுரரின் மாளிகைக்குள் சென்றார்கள். எல்லோரையும் வரவேற்றார் விதுரர். கண்ணா, நீ இந்த ஏழையின் குடிசைக்கு எழுந்தருளியது நான் செய்த பாக்கியம். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே, உன் திருவடியை பணிகிறேன் என்றார் விதுரர். கண்ணனின் கால்களை தூக்கி தன் தலைமேல் வைத்தாரோ இல்லையோ, நல்வினை தீவினை ஆகியவற்றால் ஏற்பட்ட ஜனன மரண துன்பங்கள் விதுரரை விட்டு அகன்றன. இனி பிறவி இல்லை என்ற மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. கிருஷ்ணா, இந்த ஏழை தரும் விருந்தையும் ஏற்றருள வேண்டும் என்றார் விதுரர். கிருஷ்ணர் புன்னகையுடன் அதை ஏற்று, நல்லவர்களின் இல்லத்தில் தரப்படுவது சிற்றுண்டியே ஆயினும் அதை பேருண்டியாக நினைத்து ஏற்பேன் என்றார் கிருஷ்ணர். விதுரர் மகிழ்ச்சியுடன் கண்களை சற்றே திருப்பினார். விதுரர் அங்கே நின்ற 6 லட்சம் சமையல்காரர்கள் விதுரரின் கட்டளையை புரிந்து கொண்டு மளமளவென்று வேலையை துவங்கினார்கள். சில மணி நேரங்களில் உணவு தயாராகிவிட்டது. 50 லட்சம் பேர் வந்திருக்கிறார்களே, அத்தனை பேருக்கும் சாப்பாடு தயார். அறுசுவை உண்ட அவர்களுக்கு விதுரர் சந்தனமும் தாம்பூலமும் தந்து உபசரித்தார். விதுரரின் இல்லத்திலேயே கிருஷ்ணர் சற்று நேரம் ஓய்வும் எடுத்தார். அதற்கு பின்னர் பேசத் துவங்கினார்கள். கிருஷ்ணா, நீ இங்கே வந்த காரணத்தை நான் அறியலாமா என்றார் விதுரர். விதுரரே, பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்துவிட்டு வந்துவிட்டார்கள். அவர்களுக்குரிய இடத்தை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். மறுத்தால் அவர்கள் துரியோதனனுடன் போரிடுவார்கள். கௌரவர்கள் அந்த போரில் அழிவது உறுதி என்றதும் விதுரர் அவரிடம், கண்ணா, அது நடப்பது போல் எனக்கு தெரியவில்லை. கௌரவர்கள் இந்த விஷயத்தில் வாதமாக உள்ளார்கள் என்றார். விதுரரே, ஏழை ஒருவன் தன் எஜமானிடம் வயிற்றுப்பசி நீங்க பொருள் கேட்பான். எஜமானனோ மறுப்பான். அதே ஏழை உணர்ச்சி வசப்பட்டு தன்மேல் அம்புகளை எய்ய வருகிறான் என்றால் உயிருக்கு பயந்து எதை வேண்டுமானாலும் கொடுத்து விடுவான் அந்த முதலாளி. இதுதான் உலகின் நியதி. துரியோதனனும் அந்த எஜமானனை போன்றவன்தான். அவன் அடிபட்டுத்தான் ராஜ்யத்தை திருப்பி தர வேண்டும் போல் தெரிகிறது என்றார் கிருஷ்ணர். விதுரரே, உம்மை போன்ற நல்லவர் இல்லத்தில் சாப்பிட்டதும் உறங்கியதும் பேசியதும் மனதிற்கு இனிமையாக தருகிறது. இதே உணர்வுடன் போய் துரியோதனிடம் நான் பேச வேண்டும் என்று கூறி கிருஷ்ணர் புறப்பட்டார். துரியோதனன் 3.5 லட்சம் அரசர்கள் புடைசூழ சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். சிற்றரசர்களே, நீங்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். இப்பொழுது இங்கே கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு ஆதரவாக தூதுவனாக வரப்போகிறார். கிருஷ்ணர் இங்கு வரும்பொழுது கிருஷ்ணருக்கு மரியாதை தரும் பொருட்டு யாரும் எழுந்து நிற்கக்கூடாது, கிருஷ்ணரை அலட்சியம் செய்தல் வேண்டும் என்று உத்தரவிட்டான் துரியோதனன். பாண்டவதூத பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. அதை பற்றின பதிவு நான் போட்டிருக்கேன். 25 அடி உயரங்க. அப்படியே கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது வந்தாருங்க. அந்த கோயில் இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் போய் காஞ்சிபுரத்தில் பாண்டவதூத பெருமாள் கோயிலை பார்த்துட்டு வாங்குங்க. ரொம்ப அழகான கோயிலுங்க. சுவாமியை முட்டி போட்டு பார்த்தோன்னா ஃபுல் நம்மளால் முழு தரிசனமும் பார்க்க முடியும். அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த கோயில். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு முடிஞ்சால் நிச்சயம் அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்குங்க. நம்ம கதையை தொடரலாம். மன்னர்கள் தலையை ஆட்டி வைத்தார்கள். இந்த நேரத்தில் கிருஷ்ணபிரான் துரியோதனனின் அவைக்கு வந்தார். அவர் வந்தாரோ இல்லையோ, அந்த சொரூபத்தை பார்த்த உடனேயே அவர்களையே அறியாமல் எழுந்து நின்றார்கள் குறுநில மன்னர்கள். இதே தாங்க நீங்கள் போய் அந்த கோயிலில் பாண்டவதூத பெருமாளை பாருங்கள், உங்களுக்கே அறியாமல் மெய் சிலிர்த்துருங்க, அப்படி இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். 108 திவ்ய தேசத்தில் அந்த கோயிலும் ஒன்றுங்க. ரொம்ப அழகான கோயிலுங்க. விதுரர், பீஷ்மர், துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன் எல்லோருமே எழுந்து நின்று அவரை வரவேற்றார்கள். அவர்கள் கண்ணனின் திருவடியை தரிசித்தார்கள். துரியோதனனோ முகத்தை திருப்பிக் கொண்டான். சகுனிக்கோ அவமானம் பிடுங்கி தின்றது. தன் மருமகனை தூண்டிவிட்டு சிற்றரசர்களையும் மற்றவர்களையும் ஒடுக்கி வைத்தும் பயனில்லாமல் போய்விட்டதே என மனம் வெதும்பினான். 3.5 லட்சம் பேரையும் ஒரே நாளில் விரட்டி அடித்து விட்டால் போரிட ஆள் வேண்டுமே என என்ன செய்வதென்று தெரியாமல் துரியோதனன் கையை பிசைந்தான். எல்லாவற்றையும் ஓரக்கண்ணால் நோட்டமிட்டபடியே பார்த்து வந்தார் மாயக்கண்ணன். தன் சேஷ்டையை துவங்கினார். கால் விரலை பூமியில் பதித்து அழுத்தினார். உலகமே ஒரு நிமிடம் ஆடியது போன்ற உணர்வு எல்லோருக்கும் ஏற்பட்டது. இறைவனுக்கு மதிப்பு தராத நாடு பூகம்பத்தில் சிக்கி அழியும் என்பதே இதன் மூலம் கிருஷ்ணர் உலகத்திற்கு உணர்த்தினார் என்று புராண கதைகள் உண்டு. எல்லோரும் சற்றே திகைத்தாலும் துரியோதனனின் சிம்மாசனம் மட்டும் கவிழ்ந்தே விட்டது. துரியோதனன் படிக்கட்டுகளில் தவறி விழுந்து கண்ணனின் திருப்பாதத்தில் கிடந்தான். இறைவனுக்கு நல்லவன் கெட்டவன் என்ற பாகுபாடு இல்லை. எல்லோருக்குமே தன் திருவடியை தர அவர் காத்திருந்தார். கடவுளுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்ற பாகுபாடெல்லாம் கிடையாதுங்க. எல்லோருக்குமே அவரோட திருவடியை கொடுக்கறதுக்கு கடவுள் காத்து தான் இருக்காரு. ஆனால் மக்கள் தாங்க சில பேர் அதை அலட்சியம் செய்கிறாங்க.
துரியோதனா எழுந்திரு, வணக்கம் செய்யும் அவசரத்தில் இப்படியா தவறி விழுவது என்ற ஒரு சூழ்நிலையிலும் மனிதன் நிலை தடுமாறவே கூடாது என்று அறிவுரை சொல்வது போலவே கிருஷ்ணர் நடித்தார். துரியோதனன் வெட்கம் மெல்லிட சமாளித்து எழுந்தான். கோபத்தில் ஆசனத்தில் போய் அமர்ந்தான். துரியோதனா, நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன், நீ என்னிடம் எதுவுமே பேசவில்லையே என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, நான் ஏன் உன்னிடம் பேச வேண்டும்? என் ஊருக்குள் வந்தால் முதலில் நீ என் வீட்டிற்கல்லவா வந்திருக்க வேண்டும். நீ விதுரரின் மாளிகைக்கு சென்று விட்டாயே, அதனால்தான் உன்னிடம் பேசாமல் இருக்கிறேன் என்றான் துரியோதனன். துரியோதனா, எனக்கு உன் வீடு என் வீடு பிறர் வீடு என்ற பேதமெல்லாம் இல்லை. எனக்கு எல்லோருமே வேண்டியவர்கள்தான். நான் வரும் வழியில் விதுரர் என்னை ஏற்றுக்கொண்டு வரவேற்று அழைத்தார். அதனால் நான் முதலில் அவர் வீட்டுக்கு போனேன். நான் உன் வீட்டிற்கு வராததற்கு மற்றொரு முக்கிய காரணமும் உண்டு துரியோதனா. நான் பஞ்ச பாண்டவர்களின் தூதுவனாக உனது ஊருக்கு வந்திருக்கிறேன். உன் வீட்டிற்கு வந்தால் நீ விருந்து உபச்சாரம் செய்வாய். யார் வீட்டிலாவது சாப்பிட்ட பிறகு அவர்களுடன் சண்டை போட்டாலோ, அந்த வீட்டிற்குள் பெரியவர்கள் சொல்லும் உபதேசங்களை அலட்சியம் செய்தாலோ, பிறர் செய்த உபகரணத்தை மறுத்தாலோ அவர்களுக்கு சூரியனும் சந்திரனும் உள்ளவரை நரகம்தான் கதி. இதை புரிந்து கொள் என்றார் கிருஷ்ணர். அதனால தான் முதல்ல உன் வீட்டுக்கு வரலன்னு கிருஷ்ணர் சொன்னார். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதாங்க மகாபாரதம். நம்ம என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதுக்காக துன்பப்பட்டு துயரப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டோன்னா கஷ்டம் மட்டும்தாங்க மிஞ்சும். இதுவும் கடந்து போகும். எல்லா பாரத்தையும் கடவுள் மேலே போட்டால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாகவும் வாழ முடியும், கடந்தும் போக முடியும். அதுக்கு ஒரு விடையும் நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே மகாபாரதத்தில் சொல்லியிருக்காங்க. மகாபாரதம் ஒரு இதிகாச தொடர் தான், அது வெறும் ஒரு கதை தான் நினச்சி அதை கேட்காதீங்க, பார்க்காதீங்க. அது வாழ்க்கையோட தத்துவம். நம்ம வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகுங்க. எல்லா விஷயமும் மகாபாரதத்தில் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சா மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையிலேயே நல்லது நடக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு செய்கிற சின்ன சின்ன கஷ்டம் கூட நமக்கு பெரிய கஷ்டமாக வந்து முடியும். அதனால் நமக்கே நல்லது நடக்கணும்னா நம்ம நிச்சயம் அடுத்தவங்களுக்கு நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் செய்யணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.